வணக்கம். நீங்கள் ஒன் டே ட்ரிப்பாக பைக் அல்லது காரில் எங்கேயாவது போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளானை ட்ரை பண்ணி பாருங்கள். சேலம் மாவட்டத்திலேருந்து 65 கிலோமீட்டர் தொலைவிலும், தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரத்துலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள நெருப்பூரில் எழுந்தருளியிருக்க முத்தையன் சுவாமி திருக்கோயிலுக்கு தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். 500 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான இந்த கோயில் பாறைகள் மீது படர்ந்த அரச மரத்த வேர்களுக்குள்ள ஒரு சின்ன குகைக்குள்ள நரசிம்ம அவதாரத்தில் முத்தையன் சுவாமி காட்சியளிக்கிறாருங்க. மர்மங்கள் நிறைந்த இந்த கோயிலின் கருவறைக்குள்ளேருந்து எப்போதுமே வற்றாத நீரூற்று வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குகை முழுக்க வௌவால்கள் நிறைந்திருக்குங்க. இந்த வௌவால்கள் எவ்வளோ சத்தம் அதிர்வு வந்தாலும் அங்கேருந்து பறந்து வெளியில் போகிறது கிடையாது. இந்த கோவிலில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகளும் வருடம் வருடம் மகளாய அமாவாசை அன்று பிரம்மாண்ட திருவிழாவும் நடைபெறுதுங்க. குழந்தைங்களுக்கு துலாபாரம் கொடுக்கும் பழக்கமும் இங்கே இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடியே ஒரு சிறிய சிவன் கோயிலும் இருக்குங்க. அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம முத்தையன் கோயிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க குண்டம்பட்டி முனியப்பன் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இந்த குண்டம்பட்டி முனியப்பன் கோயிலோட பேக் சைடு ஃபுல்லாகவே காடுங்க. ஒரு சைடு மேட்டூர் டேமோட தண்ணி நிற்கிற ரிசர்வாயருக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மேட்டூர் டேமோட ரிசர்வாயருங்க. அதாவது மேட்டூர் டேமில் 100 அடிக்கு மேலே தண்ணி நிற்கும் போது நீங்கள் பார்க்குற இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும். ஒரு பெரிய மரத்தடியில் காவல் தெய்வமாக 4 முனியப்ப சுவாமிகள் பக்கத்து பக்கத்தில் அமர்ந்து காட்சியளிக்கிறாங்கங்க. இங்கே நீங்கள் என்ன வேணுனாலும் அது உடனே நிறைவேறிடுமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சுவாமி இந்த குண்டம்பட்டி முனியப்பன் கோயில். அதுக்கு இந்த கோவிலை சுற்றியுள்ள சிலைகளே தாங்க சாட்சி. இந்த கோவிலில் நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறுனுச்சுன்னா அந்த வேண்டுதலை சிலை வடிவமாக கொண்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. இது மாதிரி 1500க்கும் மேற்பட்ட சிலைகள் இங்கே இருக்கிறத பார்க்கலாங்க. போலீஸ், டாக்டர், டீச்சர் வடிவிலையும், குழந்தைகள், அப்புறம் திருமணம் வேண்டிய அந்த மாதிரி உருவங்களும், லாரி, ஜேசிபி போன்ற நிறைய உருவங்களை இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் நிறைவேறினால இங்கே கொண்டு வந்து சிலைகளாக வச்சுருக்காங்க. ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுதுங்க. வீரப்பன் அவர்கள் இந்த 2 கோயில்லையும் அடிக்கடி வந்து சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காராமா. சக்தி வாய்ந்த ஆக்ரோஷமான இந்த குண்டத்துப்பட்டி முனியப்பன் கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. அடுத்து இங்கேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க NagamaraiParisalThurai க்கு தாங்க இப்போ போயிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது மேட்டூர் டேமோட பேக் சைடில் உள்ள தண்ணி ஸ்டோரேஜ் ஆகி நிற்கிற இடங்க. இப்போ நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கிறது ஏதோ வயக்காட்டுக்குள்ளே போயிட்டு இல்லைங்க, மேட்டூர் டேமுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். மேட்டூர் டேம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நிறைய கிராமங்கள் இருந்திருக்கு. அதெல்லாம் மேட்டூர் டேம் கட்டணுன்னு அழிஞ்சிருச்சு. பட் ஆனால் தண்ணி இல்லாதப்போ இப்போயும் அந்த மக்கள் வந்து அவங்கவுங்க இடத்துல வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம மேட்டூர் டேமுக்குள்ளே 1 கிலோமீட்டருக்கு மேலே உள்ளே வந்துட்டோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பழைய காவிரி ஆறு. இது ஒகேனக்கல்லேருந்து மேட்டூர் டேம் நோக்கி போயிட்டுருக்குது. இப்போ கர்நாடகாவில் தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அதனால் இந்த ஆறு ஆர்ப்பரித்து போயிட்டுருக்கு. இது மேட்டூர் டேமில் தடுத்து நிறுத்தப்படுறனால இப்போது இங்கே தண்ணி மேலே ஏறிக்கிட்டே வந்துடும். தண்ணி மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்னும் 2 நாளில் இந்த இடம்லாம் ரொம்பிடுங்க. அதனால தான் இங்கே இருக்க விவசாயிகள் இந்த தட்டெல்லாம் அறுத்துட்ருக்காங்க. இன்னும் 2 நாளில் இதெல்லாம் முழுக போகுது. இப்போ நம்ம நிற்கிறது தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்டுங்க. இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போனோம்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்டு போயிடலாம். இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கு போட்டும் பரிசலும் யூஸ் பண்ணுறாங்கங்க.
பைக்கை இந்த பரிசலில் வச்சு நம்ம அந்த கரைக்கு போயிடலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேலம் கொளத்தூருக்கு போய் ஜாயிண்ட் ஆகிடும். இந்த பரிசலில் போகிறதுக்கு ஒரு பைக்குக்கு 50 ரூபா வாங்குவாங்க. தண்ணி கம்மியாக இருக்கிறனால 10 நிமிஷத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அதே தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நம்ம இந்த பரிசலில் பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் டே ட்ரிப்பாக கார் அல்லது பைக்கில் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.